ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் உறவு உனக்கு call செய்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் பார்த்துவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை மனதார நினைத்து கொண்டு இந்த சக்கரத்தை ஒரே ஒரு நிமிடம் பார். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் சதா சர்வ காலமும் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று இதுநாள் வரை என்னிடம் நீ கோரிக்கை வைத்தாயோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். நம்பிக்கையோடு இந்த சக்கரத்தை பார். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய சாயப்பா உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ நேசிக்கும் உறவு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீயே சந்தோஷத்தில் துள்ளி குதித்து, சாயப்பா என்னவர் என்னிடம் பேசிவிட்டார் என்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ, பொறுமையோடு எதை நீ செய்கிறாயோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உனக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை சாதாரணமாக நினைத்து கடந்து போ. வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய எண்ணம் நிறைவேறும். அதை நிறைவேற்றி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் பெயரை சொல்லிக்கொண்டே இதை பார். ஓம் சாய்ராம்.